செல்லம்
இன்னும் ஆள் யாரும் கிடைக்கலையா? என்ன வெறி எடுத்துக்கிச்சா?
டேய்,
எங்கன்னா தரையில போட்டு தேய்ச்சிங்க.
ரொம்ப நேரம் பேசிங்கடா, ரொம்ப நேரம் இங்கதான் பேசிங்கடா.
நான் சொன்னாலா?
பாடா.
ஐயோ, நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன் தேடி அப்படின்னு
டேய், என்னதான் பண்ணாலும் அண்ணின்னு சொல்ல மாட்டேன்.
சொன்னாலா இல்லையா?
போடு போடு, நீ தான் போடு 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 அவளை போடு.
ஏய்
உனக்கு நான் நல்ல சாவு வருமாடா?
வராது.
உனக்கு நல்ல சாவு வருமா? நீ சீக்கிரமா செத்துரு விட.
ஐயோ, உன்னை சாவ சொல்றானே. நான் வாழணுமா நான் வாழணுமா நான் வாழணுமா? எனக்கு கூட்டிட்டு இருக்கிற நீ தனியா ராஜா.
ஐயோ, அதை அடிச்சு உள்ள தள்ளாதம்மா. அதை காட்டி தான் ஓனர் ஆண்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டுக்கிறேன்.
ஐயோ,
ஏய் இங்க வா.
போடு அவளை, போடு போடு.
ஆயிரம் தான் அவ தேவடி ஆளா இருந்தாலும் தெய்வமாக இருந்தாலும் ஒன்னும் தாலி கட்டினானா இல்லையா?
ஏய்
யாரு அவ? செவிடியாடா, செவிடி அவ.
ஐயோ, கேளுடா,
கத்தாத கத்தியா அப்படின்னு வாயில என் கோலை விட்டு ஆடுவான். ஆடுகிற ஏன் எங்கடா? கடவுளே,
போடுற அவளை.
ஆயிரம் தான் தாலி கட்டினாலா? ஆயிரம் தான் இருந்தாலும் தாலி கட்டினாலும் வேலைக்கிட்டு வேலைக்கிட்டு வைப்பாங்க.
அவ தெளிவா சொல்றான்.
மணி இப்பதான் ரெண்டு மணி.
நான் நீ இது மாதிரி பேசணும் நீக்கிடுவேன் நானு.
அது நீக்கெல்லாம் விட்டுட்டு போய்க்கிறா இருப்பாங்க.
ஐயோ,
சிரிச்சிங்க அடிப்பீங்க. ஐயோ ஐயோ, ஏன்டி எப்படியோ சிரிக்க ஜன்மம் எடுக்கிற?
என்னடா
கடவுளே, என்ன பேன் கடிக்குதா?
சிரிக்கிறடாவா?
ஏய், ஆட்டம் ஆட வந்தவ தானே அவா? பில்லு கட்டு.
என் மானத்தையே வாங்குறாது.
அது ஒண்ணும் இல்லம்மா,
கரண்ட்
நான் உள்ளதை சொல்லட்டுமா? வன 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 வா. ஏன் அவளாண்ட உத வாங்கி சாவ போற? காசா பணமா? இங்க வா. ஆ சொல்லு. ஆ ஆ
இருக்காதே.
உச்சியில பக்கம் பதில உச்சியில பக்கறீங்க. சீக்கிரமா வரமா, கூப்பிட்டு சீக்கிரமா வாடா கொக்கரக்கோ.
சீக்கிரமா வாடா.
ஆ
ம்.
ம் ஆ நீ அம்மா நீ ஆ சொல்ல. ஆ ஆ ஆ
வாய் ஒரு வாய் கூட போ. அவ சொல்ல மாட்டாடா.
நீ சொல்ல.
டேய் கம்முனு இரு.
இங்கிலீஷ் படம்லாம் பாப்பியா? ஆ
ஆ
ஐயோ விடு. இன்
ம்
அது நம் அண்ணி செருப்பு அலடி.
பண்ணி.
அவளை வாயில வச்சு தேய்ச்சா கூட வராது, வராது.
வராதா? அவ சொல்ல தேவையில்லடா.
துணிக்கு அந்த வெளியே வந்துருச்சு பாரு, சாப்பிட்டு யாரோ நான் இழுப்பிட்டுக்கிறானுங்க.
இதெல்லாம் என்னடா நீ தண்டா பொட்டே. சரிடா. ஏய் இங்க வா. இல்லன்னா கார் என்ன தெரியுமா? என்னங்க மாமா அத்தா
ஆ
ஏய், அப்பா
உசாரையா உசாரு, ஓரங்கார உசாரு. போட்ட நாய் நீ துண்ண போது இல்லாத.
என்ன வேலைங்க உனக்கு?
போடா போடா போடா
என்ன வேலை உனக்கு? தங்கச்சி, ஆமா,
என்னங்க? ஆமா, இப்ப யார் தெரியுதா?
இந்நாட்டு இளவரசி ஆணவத்தோடு பேசுவாளே இவள்.
ம்
பேசினாளா?
டேய் டேய், அவ யாரு?
இருளிசி இளவரசி.
அவளை பார்த்தா பயப்படலாமா?
கை கட்டு கை கட்டு கை கட்டு கை கட்டு.
கை கட்டு கை கட்டு கை கட்டு. ஐயோ ஐயோ, இளவர வெளிநாட்டு படி
யாரு
ஆமா, நீங்கள் இருவரும் யாரு?
காலால விடுற வேலை,
கை கட்டுறாங்கல்ல?
காலால விடுற வேலையை கரத்தால செய்யக்கூடியவங்க.
ஏய் உக்காரு,
நான் வேலைக்கார பையன்.
முட்டி போடு.
நல்லா முட்டி போடு.
ஏசப்பா பிதா பரிசுத்த ரத்த ஓட்டைக்குள்ளே நான் ஒழித்து விட்டேன்.
ஏய்
ஆவி இறங்குகிறது.
என்னங்க பாத்துங்க, கை கட்டுங்க, கை
பரசுரமே பரசுராம்.
கை கட்டுங்க. அதெல்லாம் அப்போ இப்ப பெரிய அவ சோப்பு டப்பா தாங்க, அவ வேலைக்கு ஆக மாட்டா.
சோப்பு டப்பாமா.
ஏய், மாபெரும் முடிச்சூட்டு விழாவில என்ன கண்ணு ஊட்டி ஊட்டி காட்டுற தூங்க வாத்தா
டேய் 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 காக்கா வடங்க.
சொல்றாங்க முகா.
இதில் யார் தெரியுதா இவள்?
உன்னுடைய தங்கச்சி.
ஏய்
இவள என் தங்கை, எனது அந்தரங்க காதலி இவள் தான்.
என்னது, உன்னுடைய காதலியா?
ஆய் ஆமா.
அட சதிகார பாவி, அட மோசக்கார பாவி, இப்பொழுது இந்த உண்மையை என்னுடைய அண்ணன்
ஏ ஊழ ஓய்வுது பாடுறா. ஏய் வாடி உம்மால ஓல வாழ உம்மால ஒய் நெறி மூஞ்சி தொட்டு பார்க்கணும் ஆசை.
போடுறா அவளை.
தொடு பா பா தொடு வாமா.
டேய் டேய்
ஒரு பொம்பளையாண்ட தான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டு கொடுத்துருக்காங்க.
டேய் உறவல டேய்.
டேய் அது மட்டுமா? என்னடா சொன்ன அன்னைக்கு? என்ன சொன்ன?
புக்கு இதை எடுத்து பார்க்கணுமா என்ன சொன்னான்னு தெரியல.
அன்று மாபெரும் சபையில எத்தனையோ பேருக்கு சபையில என்னுடைய அந்தரங்க காதலை பார்த்து அயலாட்டில் வந்தவன் கூலிக்காரன் பிச்சைக்காரன் சொன்னேன். அது மட்டுமா? என்னடா சொன்ன?
அஞ்சு ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறாளா,
அது மட்டுமல்ல,
வாங்குறாளா?
அதை நெத்தியில வைக்கிறாளா?
வைக்கிறாங்களா?
அது மட்டுமல்ல,
பூஜை அறையில வணங்குவதற்காக வைக்கிறான்.
சரி, வாங்குறாங்களா?
ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறாளா?
அத வாயல் படிக்கு வெளியே விடுறாளாம்.
அது என்ன சொன்னா?
அந்த செருப்புக்கு சமம் என்று என்ன சொல்லிவிட்டாள்.
சரி,
அடி பொறம்போக்கு, அன்னைக்கு என்னுடைய கணவரை பார்த்து செருப்புன்னு சொன்னியே, அந்த செருப்போட சிறப்பு இப்ப பாத்தியா?
புறம்போக்கு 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 தானே மாவா?
பொறம்போக்குடாவ, பொறம்போக்கு பொண்ணு, எந்த பொண்ணு
அவளா புறம்போக்கு? நீ தாண்டி புறம்போக்கு. நீ புறம்போக்கா இருக்க வரைக்கும் தான்.
டார்லிங்,
ஆயிரத்தி ஐம்பது.
எழுந்துங்க, அரண்மனைக்கு ஓய்வு எடுத்துக்கொள்.
வலிக்குதுங்க.
நான் இவளை பார்த்து விட்டு வருகிறேன்.
எனக்கு அது மட்டும் கிடையாது, இந்த புறம்போக்கே இந்த நாட்டு விட திருத்துங்க.
அப்படியா?
செத்தங்க செத்தங்க.
டேய்,
நான் அரண்மனையில போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரீயா இருக்கேன், வரீங்களா?
இவளை நான் பார்த்து விட்டு வருகிறேன். அப்படியா? சென்று வா.
எனக்கு.